ஹலோ விவேஸ், அனைவருக்கும் வணக்கம். சிவபெருமான் பிறந்தது எப்படின்னு தெரியுமா? இதுவரை எங்குமே இந்த கதையை கேட்டிருக்க முடியாது. சிவபெருமான் அடிமுடி காண முடியாதவர் என்றும் அவருக்கு பிறப்பும் இறப்பும் கிடையாது என்பதும் நாம் எல்லோருக்கும் தெரியும். ஆனால் இந்த பூமியில் முதன் முதலில் அவர் எவ்வாறு தோன்றினார் என்ற கதையும் நாம் இதுவரை அறிந்ததில்லை. அது பற்றிய புராண கதையை, அந்த வரலாறை தெரிந்து கொள்வோம். ஆம், சிவபெருமான் எப்போது பிறந்தார்? இந்து மதம் உலகின் உயர்ந்த மதங்களில் ஒன்று. இந்து மதத்தில்தான் உலகின் மிக உயர்ந்த கருத்துக்கள் பலவும் ஆய்ந்து அலசப்படுகின்றன. இதில்தான் பண்டைய கால வேதங்களான ரிக்வேதம், யசுர்வேதம், சாமம் மற்றும் அதர்வண வேதங்கள் என்ற 4 வகை சமஸ்கிருத வேதங்களும் தமிழ் வேதங்களான 12 திருமுறைகளும் அதில் அடக்கம். இதில் திருமுறைகள் என்பது பல்வேறு காலகட்டங்களில் பல்வேறு அடியார்களும் இறைவனின் மனதிற்கு உகந்தவர்களின் மூலமாக இறைவனே நேரடியாக தந்த சில போதனைகளும் அடக்கம். அவ்வாறு அருளப்பட்ட புராணங்கள் 12 திருமுறைகளாக தொகுக்கப்பட்டன. அதில் சிவபுராணம் என்பது 8ஆம் திருமுறையாகும். அதில் சிவபெருமானது பெருமை முழுவதும் கூறப்பட்டிருக்கிறது. பல யுகங்களுக்கு முன் படைக்கும் கடவுளான பிரம்மனுக்கும் அவரது தந்தையான பாற்கடல் அதிபன் பரந்தாமனுக்கும் ஒரு பெரும் பிரச்சனை உருவெடுத்தது. அது யாதெனில் இருவரில் பெரியவர், அதாவது பெருமைமிக்கவர் என்பதுவே அந்த போட்டி. தன்னை படைத்த தந்தை மகாவிஷ்ணுவிடமே தனது தோல் வலிமையை காட்டிக் கொண்டிருந்தார் படைக்கும் கடவுள் நான்முகன். அப்பொழுது தேவலோகத்தில் ஒரு அதிசயம் தோன்றியது. கண்ணிமைக்கும் கன நேரத்தில் ஒரு சோதி வடிவம் அவர்கள் முன்னே தோன்றியது. ஆயிரம் ஆயிரம் சூரியனின் ஒளி சுவாலையுடன் நெருப்பு வடிவமாக, ஆனால் குளிர்ச்சி பொருந்தி அது விளங்கியது. அந்த லிங்க வடிவத்தை கண்டவுடன் காக்கும் கடவுளும் படைக்கும் கடவுளும் முடியை காண ஒருவரும் அடியை காண ஒருவரும் முடிவெடுத்து ஆதியும் அந்தமும் அற்ற அந்த சோதியை தொடர்ந்தனர். தேடல் பல யுகங்கள் தொடரவே இறுதியில் அலைந்து களைத்த இருவரும் தம்மை விட பெரிய சக்தி இவரே என அறிந்து அவன் பாதம் பணிந்தனர். அதுவே இறைவனின் முதல் லிங்க தரிசனமாக அறியப்படுகிறது. சரி, அப்படியானால் பிரம்மனும் விஷ்ணுமாகிய அவர்கள் தங்கள் இருவரையும் விட சக்திமிக்க மூலவனை அறிந்திருக்கவில்லையா? அப்படி ஒருவர் இருப்பதே அந்த இருவருக்கும் தெரியாதா? இல்லை, சிவம் என்ற சர்வசக்தி மிக்க இறைவன் அன்றுதான் பிறந்தாரா? சிவனே முதல்வன், அவனே தலைவன் என்பதை உலகிற்கு எடுத்துக்காட்டவே ஏற்படும் விளையாட்டு இது. உலகம் என்பது இங்கு மண்ணையும் வெறும் மனிதரையும் குறிப்பதல்ல. தேவர், அசுரர், கந்தர்வர், முனிவர், கிரகங்கள், அசுடதிக்கி பாலகர்கள், எச்சகர்கள், மனிதர்கள் என அனைவருக்கும் உணர்த்தவே இந்த திருவிளையாடல். ஆதியும் அந்தமும் அற்ற அந்த பரம்பொருளின் பெயர் சிவன் என்று சைவர்கள் அழைக்கிறார்கள். அந்த ஆதி பரம்பொருளையே சங்கு சக்கரம் தாங்கிய விஷ்ணுவின் மூலமாக கண்டு அவரையே மகாவிஷ்ணு என்றும் அழைப்பர். வடகலை தென்கலை நாமம் தரித்த வைணவ சிரோன்மணிகள். ஆதியும் அந்தமும் அற்ற, உயரும் தாழ்வும் அற்ற, இகமும் பரமும் அற்ற, இன்பத்திற்கும் துன்பத்திற்கும் அப்பாற்பட்ட ஆதி பரம்பொருளை ஈசன் என்று அழைக்கப்படுகின்ற பரபிரம்மம். இவர் ஆணுமல்ல பெண்ணுமல்ல. ஏனெனில் இவர் அர்த்தநாரியா, இரண்டும் கலந்த அலித்தன்மையானவரா என்ற கேள்வி எழுகிறதா? மனிதரில்தான் ஆணும் பெண்ணும் உண்டு. பூமிதனில் படைக்கப்பட்ட மற்ற உயிரினத்திலும் ஆணும் பெண்ணும் உண்டு. இவை அனைத்தும் இறைவனின் படைப்பு. இப்படி இரு பிரிவுகள் உலகில் வாழும் உயிரினங்களுக்கு மட்டும்தான் தேவை. ஏனெனில் உலகின் சுழற்சி என்பது உயிர்கள் தோன்றுவதில்தான் உள்ளது. ஒவ்வொரு வகை உயிரினமும் தனது வம்சத்தை விருத்தி செய்ய இனப்பெருக்கம் செய்கின்றன. அவ்வாறு உயிரினம் உண்டாக ஆண் பெண் அமைப்புகள் உயிரினங்களில் வேண்டும்.
அவ்வாறு இனப்பெருக்க உறுப்புகளை தாங்கி நிற்க உயிரினங்கள் இருபாலாக படைக்கப்பட்டன. அந்த இனப்பெருக்க உறுப்புகளை கொண்டே அந்த உயிரினங்களின் வழித்தோன்றல்கள் சீராக உருவாகின்றன. இப்பொழுது பரம்பிரம்மத்திற்கு வருவோம். இனப்பெருக்கம் செய்யவே உயிரினங்கள் ஆண் பெண்ணாக படைக்கப்பட்டிருப்பதை கண்டோம். இவை அனைத்திற்கும் மூலவரான இறைவன் இவைகளுக்கெல்லாம் அப்பாற்பட்டவர். அவருக்கு கர்ப்பப்பையில் பிள்ளை சுமந்து வம்சம் வளர்க்க வேண்டியது இல்லை. எனவே அவர் ஆண் என்றோ பெண் என்றோ இருக்க வேண்டிய அவசியமில்லை. எனவேதான் அவர் எதற்கும் அப்பாற்பட்டவர் என்று கூறுகின்றோம். பரம்பிரம்மத்தின் ஆண் உருவகமே ஆதிசங்கரன். இந்த ஆதிசங்கரனே பிரம்மனாகவும் விஷ்ணுவாகவும் அழித்தல் தொழில் செய்யும் காலபைரவனாகவும் அவதரிக்கின்றார். பரபிரம்மத்தின் பெண் உருவகமே ஆதிசக்தி, சீதலதேவி என்றும் அழைப்பர். இவளே சரஸ்வதியாகவும் லட்சுமியாகவும் துர்க்கையாகவும் அவதரிக்கிறார். திருமூலரின் திருமந்திரம் தனது வழிநெடுகிலும் உருகி சீராட்டுவது இந்த பரம்பிரமத்தையே. மனிதன் தனது மறுபிறப்பை தவிர்க்க வேண்டுமாயின் இந்த பிறவிலேயே இறைவனை பற்ற வேண்டும் என வள்ளுவம் குறிப்பது இந்த பரம்பொருளையே. இங்கு சிவம் என்று எவர் அழைக்கிறாரோ அந்த பரம்பொருளே இல்லத்தில் அல்லாஹ் என்று விளிக்கப்படுகிறார். அவரே வைஷ்ணவத்தில் விஷ்ணு என்றும் அந்த பரம்பொருளே கிறிஸ்தவத்தில் ஜெகோவா என்றும் அழைக்கப்படுகிறார். இயேசுநாதர் அல்ல, குழம்ப வேண்டாம். பற்பல நாடுகளும் பல மொழிகளும் மக்களும் காலமும் பரபிரம்மத்திற்கே வழங்கியிருக்கும் பெயர்கள் வெவ்வேறு. அவனே ஆதியும் அந்தமும் அற்ற, உயரும் தாழ்வும் அற்ற, இகமும் பரமும் அற்ற, இன்பத்திற்கும் துன்பத்திற்கும் அப்பாற்பட்ட ஆதிப்பரம்பொருள் ஈசன் என்று அழைக்கப்படுகின்றன பரபிரம்மம். சிவனின் தந்தையார்? சிவனே சொன்ன ஆச்சரிய தகவல் இதுதான். இந்து புராணங்கள் படி மும்மூர்த்திகளில் முதன்மையானவர் பிரம்மா. படைப்பு தொழிலையும் விஷ்ணு காக்கும் தொழிலையும் சிவன் அழிக்கும் தொழிலையும் செய்கின்றனர். இந்த மூவரும் இயற்கையின் விதியை காக்க, அதாவது படைக்கப்பட்ட அல்லது உண்டான அனைத்தும் ஒரு நாள் அழியும் என்ற விதிக்கு ஏற்ப செயல்படுகின்றனர். இந்த கடவுள்களின் பிறப்பு பற்றி பல்வேறு நம்பிக்கைகள் உள்ளன. சில புராணங்களில் சிவனில் இருந்தே பிரம்மாவும் விஷ்ணுவும் பிறந்தார்கள் என்று கூறுகின்றன. ஆனால் இதுதான் உண்மை என்பதற்கான ஆதாரம் இல்லை. அதே நேரத்தில் சிவன் எப்படி பிறந்தார் என்ற கேள்வியும் எழுகிறது. சிவன் ஒரு சுயம்பு, அதாவது சுயமாக உதித்தவர் என்று நம்பப்படுகிறது. அதனால்தான் முதல் கடவுள், முதல் குரு, முதல் யோகி, பிறப்பில்லாதவன், அஜா என்றெல்லாம் சிவன் அழைக்கப்படுகிறார். பிரம்மாவும் விஷ்ணுவுக்கும் யார் பெரியவர் என்ற வாக்குவாதத்தில் அப்பொழுது திடீரென ஒரு ஒளித்தூண் ஏற்பட்டு ஆகாயம் முதல் பூமி வரை பரவியது. உடனே பறவை உருவெடுத்த பிரம்மா அந்த ஒளியின் தலைப்பகுதியை காண சென்றார். பன்றி உருவம் எடுத்து பூமியை குடைந்து ஒளித்தூணின் கால் பகுதியை காண விஷ்ணு சென்றார். இருவராலும் அந்த தலை மற்றும் பாதத்தை காண முடியவில்லை என்று பார்த்தோம். இருவராலும் கண்டறியப்பட முடியாத நிலையில் சிறிது நேரம் கழித்து அந்த ஒளியில் இருந்து வெளிப்பட்டவர்தான் சிவன் என்று சொல்லப்படுகிறது. அதே நேரத்தில் முனிவர் ஒருவர் ஒருமுறை சிவனிடம் உன் தந்தை யார் என்று கேட்க அதற்கு சிவன் அளித்த பதில் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது. உன் தந்தை யார் என்று சிவனிடம் கேட்டபோது பிரம்மா என்று சிவன் கூறுகிறார். பிரம்மாவின் தந்தை யார் என்று கேட்டபோது விஷ்ணு என்று சிவன் பதிலளிக்கிறார். விஷ்ணுவின் தந்தை யார் என்று கேட்டபோதுதான் கூறினார், வட்டம் என்பதற்கு தொடக்கமும் முடிவும் இல்லை என்பது போல சிவன், பிரம்மா, விஷ்ணு தொடக்கமும் முடிவும் இல்லாதவர்களாக இருக்கிறார்கள் என்று அவர் கூறினார். அதே நேரத்தில் சிவபெருமான் மிகவும் சக்தி வாய்ந்த தெய்வமாக போற்றப்படுபவர். பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகிய மூன்று தெய்வங்களும் மும்மூர்த்தியாக பிரம்மன் உயிர்களை உருவாக்குவதின் கடவுள் ஆவார். விஷ்ணு உயிர்களை காப்பாற்றும் பொறுப்பை உடையவர். சிவபெருமான் அனைத்து உயிர்களையும் அவர்களின் பாவ புண்ணியம் பார்த்து அழிக்கும் கடவுள் ஆவார். சிவபெருமான் எப்படி பார்வதி தேவியை திருமணம் செய்தார்? முக்கியமாக கௌரி தேவி என்னும் பெண் பார்வதியாக மறுபிறவி எடுத்து சிவபெருமானை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்ற அவரது வலுவான விருப்பம் நித்திய அன்பிற்கு ஒரு எடுத்துக்காட்டாகும். இமயமலையின் ஆட்சியாளரான இமாவதா மற்றும் அவரது மனைவி மேனகா ஆகியோர் சிவபெருமானின் தீவிர பக்தர்கள் ஆவார்கள். மேலும் அவர்கள் தெய்வத்தையே திருமணம் செய்து கொள்ளக்கூடிய ஒரு பெண்ணை தன் மகளாக பெற்றெடுக்க விரும்பினார்கள். அதற்காக தவமும் புரிந்தார்கள். இதனை கண்ட கௌரி தேவி என்னும் சிவபெருமானின் மனைவி இவர்கள் ஆசையை நிறைவேற்ற தீர்மானித்து தீயில் குதித்து தன் உயிரை மாய்த்து கொண்டார். பின்னர் அடுத்த பிறவியில் அந்த இருவருக்கும் பார்வதி என்னும் மகளாக பிறந்தார். மனைவியின் பிரிவை தாங்க முடியாத அந்த துக்கத்தில் ஆழ்ந்து தவம் புரிகிறார் சிவபெருமான். இதற்கிடையில் ஒரு நாள் நாரத முனிவர் குழந்தையை பார்க்க இமாவத ராஜ்யத்திற்கு வருகை தந்தார். பார்வதி சிவபெருமானை திருமணம் செய்து கொள்ள தகுதியுடையவரா என்று எண்ணியுள்ளார். ஆனால் பார்வதி வளர வளர சிவனுக்காக இரவும் பகலும் பிரார்த்தனை செய்ய தொடங்கிவிடுகிறார். பார்வதியின் பக்தியால் உள்ள மகிழ்ந்த சிவபெருமான் தன்னை ஒரு பிரம்மனாக மாறுவேடமிட்டு அவளை சோதிக்க முடிவு விரும்பினார். ஏழை மற்றும் பொருள் சார்ந்த வாழ்க்கை இல்லாத ஒருவரை நீ திருமணம் செய்து கொள்ளக் கூடாது என்று பார்வதியிடம் கூறினார். இருப்பினும் பார்வதி உறுதியாக நான் சிவனை தவிர வேறு யாரையும் திருமணம் செய்ய மாட்டேன் என்று கூறிவிட்டார். இதனால் மகிழ்ச்சியடைந்த சிவபெருமான் தனது உண்மையான உருவத்தை வெளிக்காட்டி அவரும் திருமணத்துக்கு ஒப்புக்கொள்கிறார். இவ்வாறு அவர் தனது மனைவியை கௌரியை பார்வதியிடத்தில் திரும்ப பெறுகிறார். சிவனை பற்றி அதிகம் அறியப்படாத உண்மைகள். நாம் அனைவரும் சிவனை அழிப்பவராகவும் புனித மும்மூர்த்திகளில் மிகவும் சக்தி வாய்ந்தவராகவும் இந்து மதத்தின் மிகவும் விரும்பப்படும் பெரும்பாலும் அஞ்சப்படும் கடவுளாகவும் அறிவோம். இருப்பினும் அவர் தெய்வீக சக்திகளை தவிர அவரது தோற்றமும் அடிக்கடி பேசப்படுகிறது. இன்று அவரது வடிவம் குறித்து அதிகம் அறியப்படாத சில விஷயங்களை தெரிந்து கொள்வோம். சிவன் ஏன் நீலகண்டன் என்று அழைக்கப்படுகிறார்? சமுத்திரமந்தனின் போது தேவதாக்களும் அசுரர்களும் அமுதத்துக்காக சண்டையிட்டுக் கொண்டிருந்த போது மந்தனின் போது ஒரு ஒட்டும் கருப்பு நுரையும் வந்தது. உலகம் முழுவதையும் அழிக்கும் ஒரு கொடிய விஷம் அது. தேவதைகளுக்கு விஷம் சென்றடையாமல் தடுக்க சிவன் தன் மனைவி பார்வதி கழுத்தை இறுக்கியபடி முழுவதையும் குடித்தார். இந்த வழியில் விஷம் சிவனின் கழுத்தில் தங்கி மேலும் கீழே ஊடுருவவில்லை. எனவே சிவன் நீலகண்டன், நீல கழுத்து என்று பொருள் என்று அழைக்கப்படுகிறார். அவரது உடலை சாம்பலால் மூடுகிறார். ஆம், ஒரு காலத்தில் பிருகுமுனிவர் ஒருவர் இருந்தார். அவர் கடுமையான தவம் செய்தார். பல நாட்களுக்கு பிறகு தவறுதலாக அவரது விரலை வெட்டும்போது ரத்தத்துக்கு பதிலாக சிறிது சாம்பல் வெளியே வந்தது. பெருமிதத்தால் நிறைந்து தன்னை உலகின் மிகப்பெரிய துறவி என்று அறிவித்தார். இதனை கண்ட சிவன் முதியவர் வேடமணிந்து அவர் முன் தோன்றினார். அவர் கூக்குரல் இடுவதை கேட்டு சிவன் தன்னை வெளிப்படுத்தினார் மற்றும் முனிவருக்கு தனது உடலில் இருந்து வெளியேறும் சாம்பலை காட்ட பல்வேறு இடங்களில் தன்னைத்தானே வெட்டி கொண்டார். வெட்கமடைந்த முனிவர் சிவனிடம் மன்னிப்பு கேட்டார். அதற்கு பின் சிவன் எப்போதும் தன் உடலில் சாம்பலை பூசிக்கொண்டார். ஒருமுறை குள்ள அரக்கன் அபஸ்மாரா சிவபெருமானுக்கு சவால் விட்டான். சிவன் பின்னர் நடராஜராக உருவெடுத்து புகழ்பெற்ற தாண்டவத்தின் போது அவரை அவரது காலடியில் நசுக்கினார். இருப்பினும் அவர் அரக்கனை கொல்லவில்லை. அபஸ்மாரா போன்ற அரக்கன் உலகில் வெளிப்படும் போதெல்லாம் சிவன் எப்போதும் அந்த வடிவத்தை எடுப்பார் என்று கூறப்படுகிறது. காளிதேவியின் காலடியில் விழுந்த சிவன். ஒரு காலத்தில் ரக்தாபீஜ் என்ற ஒரு சக்தி வாய்ந்த அரக்கன் உலகில் குழப்பத்தை உண்டாக்கி கொண்டிருந்தான். அவரது அழிவுக்கு முற்றுப்புள்ளி வைக்க அனைத்து கடவுள்களும் துர்காதேவியை, அதாவது பார்வதி தேவியை வரவழைத்தனர். பின்னர் அவர் அச்சுறுத்தும் காளியின் வடிவத்தை எடுத்தார். அவள் ரக்தாபீஜையை கொன்றவுடன் இரத்தத்தின் மீதான அவளது புதிய காமத்தால் அவள் வெறித்தனமாக சென்றாள். யாராலும் அவளை கட்டுப்படுத்த முடியவில்லை. இதை பார்த்த சிவன் அவள் செல்லும் வழியில் படுக்க முடிவு செய்தார். கோபமடைந்த காளி சிவனை மிதித்து விட்டாள். ஆனால் அவள் தன் கணவனை மிதித்து விட்டாள் என்று தன் தவறை விரைவில் உணர்ந்தாள். இதனால் அவளது நாக்கை வெளியே இழுத்து வேகமாக அமைதி அடைந்தாள். ஒருமுறை இஷ்குவா வம்சத்தின் புகழ்பெற்ற மன்னனாக இருந்த பகீரதனின் முன்னோர்கள் கபில முனிவரால் சபிக்கப்பட்டனர். பரலோக நதியான கங்கை மட்டுமே முன்னோர்களை சுத்திகரித்து குடும்பத்தின் சாபத்திலிருந்து விடுபட முடியும். ஆனால் இதை செய்ய உலகம் முழுவதும் வெள்ளம் வராமல் இருக்க கங்கையின் நிலச்சரிவை கட்டுப்படுத்த வேண்டியிருந்தது. எனவே கங்கை கீழே பறந்தவுடன் சிவன் அவளை தனது தலைமுடியில் சிக்கி பகீரதி, ஜான்வி, பிலாங்கா, மந்தாகினி, ரிஷிகங்கா, சரஸ்வதி மற்றும் அலங்நந்தா என 7 நதிகளாக விடுவித்தார். அவை அனைத்துமே இன்று வரை ஒரு கட்டத்தில் சந்தித்து கங்கை என்று அழைக்கப்படுகிறது. ஒரு முறை சில காரணங்களால் கோபமடைந்த சிவன் காட்டுக்கு சென்று கஞ்சா மரத்தின் அடியில் தூங்கினார். அவர் விழித்தபோது அவர் பசியை உணர்ந்தார். மேலும் மரத்தின் சில இலைகள் உடனடியாக அவரை உற்சாகப்படுத்தியது. அன்று முதல் சிவன் கஞ்சாவுடன் தொடர்பு கொள்கிறார். சமுத்திரமந்தனின் போது சிவன் கடலில் இருந்து வெளியேறிய அனைத்து விஷத்தையும் குடித்தபோது அவரது உடல் வெப்பநிலை அதிகரித்தது. அதை குறைக்க அவர் தனது தலையில் சந்திரனை, அதாவது இயற்கையில் குளிர்விக்கும் சந்திரனை வைத்தார். இந்த செயல் எந்த மனிதனின் உச்சப்புள்ளியையும் குறிக்கிறது. அவன் கழுத்தில் பாம்பு. சந்திரமந்தனின் போது சிவன் அனைத்து விஷத்தையும் குடிப்பதைக் கண்டு கடலில் இருந்த பாம்புகள் அவரை வணங்கின. சிவன் பின்னர் வாசுகியை பாம்புகளின் ராஜாவாக ஏற்றுக்கொண்டு மரியாதைக்குரிய அடையாளமாக அவர் கழுத்தில் அணிந்தார். நந்தி காளையின் கதை. பசுக்களுக்கு தாயாக இருந்த சுரபி இன்னும் பல பசுக்களை பெற்றெடுத்து பால் கறக்க சிவன் வீட்டில் ஒரு முறை வெள்ளம் வந்தது. கோபமடைந்த சிவன் தனது மூன்றாவது கண்ணை திறந்து பசுக்கள் மீது அழிவை ஏற்படுத்தவிருந்தார். அப்போது சுரபி அவருக்கு மன்னிப்பின் அடையாளமாக மிகவும் அற்புதமான காளை நந்தியை அவருக்கு வழங்கினார். நந்தி பின்னர் சிவனின் வாகனம் மற்றும் அனைத்து பசுக்களின் பாதுகாவலராகவும் மாறியது. இன்று வரை சிவன் கோயிலுக்கு செல்லும் போதெல்லாம் நந்தியை பிரார்த்தனை செய்வது வழக்கம். அவர் சிவபெருமானின் தூதர் என்று நம்பப்படுவதால் பக்தர்கள் தங்கள் ஆசைகளை அவரது காதில் கிசுகிசுக்கிறார்கள்.